சங்கீதம் 23:1 பார்த்தோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் 23:2 பார்த்தோம், அதாவது இணைத்து பார்த்தோம். இப்போ அதோட அட்டாச் பண்ணி 23:3 பார்க்க போகிறோம். 23:1 என்ன சொல்லுது? கர்த்தர் என் ஓனராக இருக்கிறார், நான் செய்யும் தொழிலிலே தோல்வி அடைய மாட்டேன். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். இன்றைய காலகட்டத்தில் வசனத்திலே இதில் அட்டாச் பண்ணி பார்த்தோம். நம்பர் 2, 23:2, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். நான் ஓனராக இருக்கும்போது என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாரையும் எனக்கு அனுப்பிவிடுகிறார், என்னை லாபம் அடைய செய்கிறார். நான் தசம பாகம் போடுவதற்கு இதுவே ஒரு சிறந்த தகுதியாக நான் கருதுகிறேன். நம்பர் 2 முடிஞ்சிச்சு. நம்பர் 3, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அப்போது இந்த ரெண்டு வசனத்தோடு எப்படி இணைக்கணும்? அவர் என் ஓனராக இருக்கிறதுனால எனக்கு கஸ்டமர், நான் அவர் ஓனராக இருக்கிறதுனால எனக்கு ப்ராஃபிட் வராமல் இருக்க மாட்டார். எல்லா கஸ்டமர்ஸையும் எனக்கு இட்டுட்டு வராரு. அதனால் நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்ன. அவர் ஓனராக இருக்கிறதுன்னு முதல்ல சொன்னோம் இல்லையா, மேய்ப்பராக இருக்கிறார்ன்றது ஓனராக இருக்கிறதுன்னு அங்கே ஓனர்னு அங்கே வச்சுட்டேன்ல. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, He restoreth my soul, என்னை வந்து என்னுடைய சோல், என்னுடைய ஆத்துமாவை தேற்றி ரீஸ்டோர் பண்ணுறார், புதுமைப்படுத்துகிறார். என்னை வந்து ஒரு மக்களோட மக்களாக இல்லாமல், திருட்டு பையனாக இல்லாமல், இல்லை கவர்மெண்ட்டை ஏமாத்துறது, டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறது, இது மாதிரி ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணாமல் என் ஆத்துமாவை தேற்றி ரீஸ்டோர் பண்ணுறார். My soul, என்னுடைய சோலை, என்னுடைய ஆத்துமாவை ரீஸ்டோர், இங்கிலீஷில் அருமையாக வந்திருக்கு. ஃபோனை வந்து ரீஸ்டோர் பண்ணுங்கள், ஏதோ ஒரு ஹேங் ஆகிடுச்சு, கேமரா ஒர்க் ஆகலை, டயல் பண்ண முடியல, ஆப்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆக மாட்டேதுன்னா எல்லாத்தையும் பேக்கப் எடுத்துகிட்டு ஒரு தடவை ரீஸ்டோர் பண்ணுங்கள் அப்படின்னு என்று நம்ம சொல்லுவாங்க. அதுபோல் மேக்கப் இது அவர் என் ஆத்துமாவை தேற்றி, He restoreth my soul, he leadeth me in the paths of righteousness for his name's sake. தம்முடைய நாமத்து, கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். கர்த்தர் ஓனராக இருந்து உங்கள் வாழ்க்கையில் வச்சிட்டிங்கனாவே நீங்கள் நீதியின் பாதையில் தான், ரைச்சியஸ்னஸ், நீதியின் பாதையில் யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. நீங்கள் கர்த்தர் உங்களிடமே அவர்கள் பழகுவது கர்த்தருடைய நேர்மையை அவர் உங்கள் மூலியமாக பார்ப்பார்கள். இதுதான் அந்த வேலையினுடைய ஒரு பவர். நீங்கள் ஒரு வேலை செய்வீங்களா, ஒரு மொபைல் ஷாப்போ, ஒரு மீன் கடையோ, ஒரு வெஜிடபிள் மார்க்கெட்டோ, இல்லை ஒரு டூ வீலர் விற்கிறதோ, இல்லை கார் விற்கிறதோ, ஏதோ டாக்டரோ வக்கீலோ, ஏதோ ஒரு வேலையை நீங்கள் செய்வீர்களேனால் உங்கள் கஸ்டமர் அனுப்புகிறாருல, அவர் ஆண்டவர் அனுப்புகிறாரு. அந்த அனுப்பக்கூடிய கஸ்டமர் உங்களிடத்துல வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களிடத்துல அவர்கள் பழகும் போது, உரையாடும் போது, எனக்கு காஃப் இருக்குது, எனக்கு நோய் இருக்குது, எனக்கு கார் வேணும், எனக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுங்க, எனக்கு டேப்லெட் கொடுங்க, எனக்கு டூ வீலர் கொடுங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களிடத்துல வந்து அவர்கள் அணுகுவார்கள் அல்லவா? அணுகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த இடத்துல தேவ மகிமையை அவர்கள் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவர்கள் பெற்றுக்கொள்வார். பக்காப்பா பக்கா பண்ணிக்கணும். இப்போ 100 பேர் இல்லை, 1,00,000 பேருக்கு போய் கூட்டின்னு வந்துடுவான். ஓ, இது ரிமோட்டை, இந்த ரிமோட்டை கண்டுபிடிச்சி இதை அவர்களை கொடுக்கும்போது இந்த ரிமோட்டை ஆப்ரேட் பண்ணிட்டா அப்படின்ட்டு ரிமோட் இருக்குது ரிமோட் இருக்குன்னு கோடிக்கணக்கான பேருக்கு போய் உங்களை இட்டுன்னு வந்துடுவான். உங்களால் அந்த ரிமோட்டை சப்ளை பண்ண முடியாது, அல்ல அதை ஃபோனை விற்க முடியாது, அல்ல வெஜிடபிள்ஸ் கொடுக்க முடியாது, நல்ல மட்டனை நீங்கள் விற்குவதற்கு அந்த மாதிரியான. அப்போது உங்களிடத்திலே நீதியின் பாதை இருக்கும். ஏன் 23:1 என்ன சொல்லுது? கர்த்தர் என் ஓனராக இருப்பதால் நான் லாஸ் அடைய மாட்டேன். அப்போ 23:3 அதை கனெக்ட் பண்ணிங்கன்னா, நீங்கள் நீதியின் பாதைகளில் உங்களை நடத்துகிற இருக்கிறதுனால அவர் ஓனராக நீங்கள் வச்சிட்டீங்கல்ல, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நீதியின் பாதையில் வந்துடுவீங்க. அப்படியே லிங்க்கு 1 2 3. 1 என்ன ஆகுது? நீங்கள் ஓனராக இருக்கிறதுனால, கர்த்தர் ஓனராக இருக்கிறதுனால நீங்கள் லாஸ் ஆக மாட்டீங்க. எல்லா கஸ்டமரையும் உங்களுக்கு கர்த்தர் தான் கொண்டு வந்து விடுறாரு. நீங்கள் நீதியின் பாதையில் உங்களை அவர் நாமத்தின் நிமித்தம், கவர்மெண்ட்டு நாம இல்லை, கவர்மெண்ட்டு சொல்கிறதுனால நீங்கள் நேர்மையாக இல்லை, கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் நீங்கள் நீதியின் பாதையில் நடத்துவீங்க. இதான் மேட்ராங்க. இதை விட்டுட்டு சினிமா ஹால் பின்னாடி, காருக்கு பின்னாடி, வேலையே ஸ்ட்ரெஸ்ஸு. என்ன ஒரு டாக்டர் கிட்ட என்ன டாக்டர் 15 நாளாக நீங்கள் ஊர்லேயே இல்லை, ஃபாரின் டூர் போயிட்டு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸுப்பா இங்கே வர அப்படின்னு கிறிஸ்தவன் சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கிட்ட இருக்கக்கூடிய ஞானமும் அவனுக்கு பழகக்கூடிய அந்த நீதியின் தரப்பெல்லாம் வாழறான். அந்த நீதியின் நிமித்தம் அவன் இருக்கும்போது வரக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமரும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவான். அது ஊழியமாக மாறிடும். அப்போ ஏன் அவனுக்கு ஸ்ட்ரெஸ் வருது? லீவு ஒரு சேஞ்சுக்கு வேணால் அவன் டூருக்கு போகலாமே தவிர இது கஷ்டமாக இருக்குதுன்னு அவன் டூர் போகக்கூடாது. ஏன்னா வருஷத்துல 2 மாதம் தான் டூர் போகிறான், மிச்சம் 10 மாதம் அவன் வேலை செய்தாகணும். அங்கே வேலை செய்யும் போது நீதியின் பாதையில் தேவன் நடத்தினாலும் அந்த நீதியின் பாதையில் உலகத்திற்கு, உலகத்தோட மக்களோட மக்களாக அவன் கர்த்தருடைய நீதியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பார். ஏன்னா அவனுக்கு சந்தோஷம் இங்கே தான் இருக்கும். அங்கே டூருக்கு சும்மா ஒரு புது இடத்த பார்க்கணும், அங்கே போயும் கர்த்தரை மகிமைப்படுத்தணும், அங்கே கர்த்தரை அந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்தோத்திரம் சொல்லணும், அந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சுச்சுவேஷனை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரணுன்றதுக்கு தான் அவன் போவானே தவிர இது கஷ்டமாக இருக்குது, இது ஸ்ட்ரெஸ்ஸான வியாபாரம், இதை விட்டுட்டு நான் ரிலாக்ஸ்க்காக போகிறேன்னு சொல்ல மாட்டான்.
இது தேவனுடைய நாமத்தை மகிமக்கூடிய ஒரு டாக்டராக நான் இருக்கிறேன். வருகிற ஒவ்வொரு நோயாளிக்கும் நான் நடந்து கொள்ளக்கூடிய நேர்மையும் நீதியும் அவனுக்கு நோயை குணமாக்கி என் மூலியமாக கர்த்தருடைய நாமத்தை அவன் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் உருவாக்குகிறேன். எப்போதாவது ஒரு சின்ன சேஞ்ச் வேணும், உலக நாடுகளை சுற்றி பார்க்க வேண்டும், உலக இது மற்ற ஏரியா டிஃப்ரென்ஸ் போய் பார்க்கணும், அங்கே போய் இன்னும் கொஞ்சம் நல்லா தேவனை துதிக்கணும். அந்த டைப்பு ஒரு பெரிய ஒரு நாட்டை பார்க்கும்போது இது எவ்வளோ பெரிய சர்ச்சு, தேவனுக்கே மகிமை உண்டாத அந்த மாதிரி. இது ஸ்ட்ரெஸ்ஸில் போகக்கூடாது, சும்மா ஒரு ஃபன்னு, ஒரு மாற்றம் மாற்றி தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தணும். ஸோ இப்படி தான் வேலைகளை நீதியின் பாதையில் நடத்துவார். அப்போ ஓனராக இருந்தால் கஸ்டமரை அனுப்புவார். கஸ்டமரை அனுப்பும்போது அவர்களை கர்த்தருடைய நீதியின்படி நாம் அவர்களை அணுகுவோம், நம்ம வாழ்வோம். ஸோ 23:1 ஓனர், 23:2 கஸ்டமர்ஸ் அனுப்புவார், 23:3 நாம் கர்த்தருடைய நீதியின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நாம் தான் கர்த்தருடைய அன்பை அப்படியே வெளியே அந்த ஒர்க்கு மூலிமா எடுத்து வெளியே கொடுப்போம். அதை அவர்கள் கர்த்தருடைய நீதியை நம்மிடத்திலிருந்தே பெற்றுக்கொள்வார்கள். ஒத்த பைசா ஏமாற்ற மாட்டான். ஒரு சின்ன குவாலிட்டி இல்லைனாலும் அந்த பொருளை விற்க மாட்டான். லாபம் வருதுன்றதுக்காக மாற்றி மாற்றி பேச மாட்டான். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து 500 ரூவா அட்வான்ஸ், ஒரு 5000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு பொருளை புக் பண்ணிட்டு போகிறாருன்னா, இன்னொரு 10,000 ரூபா பேசியிருக்காங்க, 5000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு இன்னொரு 5000 ரூபா வந்து கொடுக்குறேன்னு போயிருப்பான். இன்னொரு கஸ்டமர் வந்து 5,000 ரூபா கேட்டான்னா இவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த 5000 ரூபா திருப்பி கொடுத்துட்டு பணத்தை ஆசையினால் அந்த 5,000 கஸ்டமருக்கு விற்றுட்டு போயிடுவான். இந்த வார்த்தை மாதிரி பண்ண மாட்டான் கஸ்டமர். 5000 ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டேன், அடுத்த வாரம் அவர் வந்து வாங்குறாரு சார், நீங்கள் 1 கோடி கொடுத்தாலும் இந்த பொருள் உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏனென்றால் இதை 10,000 ரூபாய்க்கு 5000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு 5000 ரூபாய் அடுத்த வாரம் வந்து கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறேன்னு போயிருக்காரு. அவருக்கு பணம் இல்லாத காரணத்தினால் ரெடி பண்ணிட்டு வரேன்னாரு. நீங்கள் 1 கோடி ரூபாய் இந்த பொருளை கொடுத்து கேட்பீர்களே ஆனால் நான் தரமாட்டேன் என்கின்ற ஒரு நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்றால் இது போன்ற பாதை தான். அவன் அப்படியே பார்ப்பான், ஐயோ அம்மா சாமி, இவனாடா 50,000 ரூபாய் தரேன்னா கூட கொடுக்க மாட்டானே. கிறிஸ்துவன் நீதியின் பாதையில் நடத்தக்கூடியவன். அவன் ஒரு காலும் பணத்திற்காக வேலை செய்ய மாட்டான், கர்த்தருக்காக வேலை செய்வான். அதில் பணத்தை பெறுவான். கர்த்தருக்காக வேலை செய்கிறேங்க, எனக்கு எதுவும் வேணாங்க, எல்லாமே இயேசு கொடுக்குறதாங்க அப்படின்னு சொல்லிட்டு பணம் இல்லாமல் இருக்க மாட்டான். நீதியின் பாதையில் இருந்தால் இந்த மாதிரி கஸ்டமரு 5000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தா அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கிறான், நீ 50,000 கொடுத்தாலும் வானான்னு சொன்னால் அவன் இவன் யாரா அவன் ஓனரு, இவனா, ஐயோ கிறிஸ்டினா, சரி, இவனை வந்து சேஞ்சே பண்ண முடியாது போயிடுவான். ஒன்று அவன் திருந்திடுவான். அப்போ அவன் வந்து 50,000 வாங்கி இன்னொருத்தருக்கு 5 லட்சம் விற்கலான்ற நினைப்பு அவனை விட்டு போடும். ஸோ நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்கின்ற அந்த வார்த்தையானது இது போன்ற நேர்மையுடையவர்களாக பிஸ்னஸில் டாக்டராகவோ வக்கீலாகவோ டூ வீலர் விற்கிறவங்களோ பூ விற்கிறவனோ செருப்பு தைக்கிறவனோ செருப்பு கடை வச்சுருக்கிறவங்களோ ஐஸ்கிரீம் கடை வச்சுருக்க எவராக இருப்பீர்களே ஆனாலும் கர்த்தர் உங்களை நீங்கள் ஓனராக வைப்பீர்கள் ஆனால் நீங்கள் நீதியின் பாதையிலே நடப்ப. அதனால் என்ன பண்ணியும், நீங்கள் நீதியின் பாதையிலே நடத்தப்பட்டால் உங்களிடம் பழகக்கூடியவர்கள் உங்களிடத்தில் வரக்கூடியவர்களுக்கு நீதியை தருவீர்கள். நீதியை தரும் பொழுது அவர்கள் அதில் என்னத்தை காண்பார்கள்? தேவ மகிமையை காண்பார்கள். 23:3 ஒரு வசனத்தை பிரித்து உள்ளே இறங்குனீங்கன்னா இவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது. இது ஒன்றுமே கிடையாது. நான் ஒருவேளை தவறாக கூட சொல்லலாம், சரியாக சொல்ல தெரியாமல் கூட சொல்லலாம். ஆனால் இதை என்னை விட அதிகமாக டெப்த்துக்குள்ளே போகிறவர்கள் பிரசங்கிக்காமல் இருப்பதால் இது வெளியிலே வரமாட்டுது. ஸோ ஒரு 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 சினிமாவுக்கு ஒரு சினிமா படம் எடுத்து அதுக்கு ஒரு டீட்டெயிலை சொல்கிறானுங்க பாருங்க. எந்த இடத்துல ஷூட்டிங்கு, என்றைக்கு போனார், எப்போ கால் ஷீட் கொடுத்தாரு, என்றைக்கு வராரு, என்ன கலர் சொக்கா போட்டார், அடுத்து என்ன படம் சைன் பண்ணுறாரு, இந்த படத்துக்கு எத்தனை கோடி வாங்குறாரு, யார் இசையமைப்பாளர், என்ன கதை, இந்த டைரக்டர் என்ன, யோம்மா சாமி. கட்சியில் எல்லாம் பார்த்து எல்லாம் ஒரு 2-3 மாதத்தில் அந்த படத்தை இன்னும் எங்கே இருக்குதுன்னு தூக்கி குப்பையில் போட்டுறான். இந்த குப்பையிலை போடுவதற்கு இவ்வளோ மெனக்கட்டுறான். ஆனால் இந்த என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறாருன்னா அவனுக்கு புரிய மாட்டேது. நீதியின் பாதையில் நடத்துகிறார், பிரைஸ் லார்ட், அல்லேலூயா, ஆமென் சொல்லிட்டு ரிங்டோன்னு சினிமா பாட்டு வச்சுருக்கான். ஸோ இதுக்குள்ளே போனால் கண்டிப்பாக அவன் சினிமா பக்கம் போக மாட்டான், சினிமா வேலையை விட்டுற மாட்டான். நீங்கள் ஏங்க மற்ற பாஸ்டர்லாம் இவ்வளோ ஏமாத்துறாங்க, அதை பற்றி பேசவே மாட்டேங்கன்னு கேட்குறாரு. அவர்கள் நீதியின் பாதையில் இல்லாமல் வசனத்துக்குள்ளே போகாமல் வேறு இதுக்குள்ளே போயிட்டாங்க. சிம்பிள். அதனால் அதை பற்றி நம்ம ஏன் பேசணும்? சினிமா விஷயத்தை விட்டுட்டு வேதம் என்கின்ற ஐஃபோனை பிரித்து அதுக்குள்ளே போகும்போது அதில் இருக்கக்கூடிய எல்லா எலிமெண்ட்ஸும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா ஸ்பேர்ஸையும் நம்ம பார்க்க முடிகிற மாதிரி ஆத்மாவை தேற்றி தன்னுடைய நீதியின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார் என்கின்ற அதை விஷுவலைசனை விரித்து உள்ளே போய் இறங்கி பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா சொல்ற. ஸோ அந்த மாதிரியான ஒரு சங்கீதம் 23:1 2 3 பா. ஸோ ஒரு ஃபேண்டாஸ்டிக் பிளெஸ்ஸிங் டுடே. இந்த 3 வசனத்தையும் இணைத்து பார்க்கும் பொழுது இந்த அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம்.
அவ்வளோ ஒரு ஃபண்டாஸ்டிக், அவ்வளோ ஒரு ஆச்சரியம். இதை ஏன் கவனிக்காமல் இருப்பீர்கள்னா, எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கணும். எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிறதுக்கு இதில் என்ன இருக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சென்று விடுவீர்கள். அதான். ஸோ ப்ரைஸ் லார்ட். உங்களோடு இதை பகிர்ந்து கொள்வதற்கு நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இன்னொரு தடவை அதை இப்போ பாருங்கள், அந்த ஆசை வருது. அந்த வசனத்தை படிக்கும்போதே அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு தோணுவதற்கு உள்ளே போய் லைட்டாக பார்த்ததுக்கே இன்னும் நிறைய இருக்கு, உள்ளே அப்படியே போயிட்டே இருக்கலாம். சும்மா அப்படி லைட்டாக ஃபோனை கட்டிட்டு திருப்பி போட்டேன். அது மாதிரி தான் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். கர்த்தர் என் ஓனராக இருக்கிறார், நான் லாபம் அடையாமல் இருக்க மாட்டேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். எனக்கு வரக்கூடிய எல்லா கஸ்டமர்ஸும் கர்த்தரால் அனுப்பப்படுகிறார். நான் அவர் ஒரு காலும் அவர்களை நல்லபடியாக அவர்களுக்கு சர்வீஸ் கொடுப்பேன். 23:3 அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் கர்த்தருடைய நாமத்தினாலே நான் நீதியின் பாதையில் கரெக்டாக நேர்மையாக இருப்பேன். அவர் என்னை இது கர்த்தர் ஒரு ஷாப்புக்கு ஓனராக இருக்கும்போது இதை அப்படியே டாக்டராக மாற்றுங்க. கர்த்தரின் டாக்டராக இருப்பதால் நான் நோயிலிருந்து விடுதலை பெறுவேன். அப்போ டாக்டர் ஆகிட்டாரோ இவர். அதுக்கப்புறமா அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். நல்ல டாக்டர் இடத்திற்கு நான் போகின்ற அந்த டாக்டரு, நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய அந்த டாக்டரு எனக்கு அவர் தான் கொடுக்குறாருன்ற மாதிரி இதை கன்வெர்ட் பண்ணிக்கணும். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் அந்த நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய டாக்டருக்கு என்னை அனுப்பி விடுறாரு. அந்த ஃபுல்லாக knowledge MD DM cardiologist, MS ortho, MS ENT, gynaecologist, eye doctor, DO. இப்போ இவங்க எல்லாரும் டிசிஹெச் குழந்தைங்க டாக்டரு. இவங்க என் குழந்தைய கூப்பிட்டு போகிறேன், இல்லை நான் வந்து ஒரு நரம்பு டயபெட்டிஸ் எனக்கு சுகர் வந்துச்சுன்னு நான் போகிறேன்னா அந்த இடத்துல என்னை கொண்டு போய் விடுறார். அந்த டாக்டர்கிட்ட என்னை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறார். கர்த்தர் டாக்டராக இருக்கிறதுனால நல்ல டாக்டர் இடத்துல என்னை எடுத்துன்னு போய் விடுறார். விட்டுட்டு என்ன நீதியின் பயனாக நடத்துகிறாரு. நான் அவர்கிட்ட இருந்து ட்ரீட்மெண்ட் பெற்றுக்கொள்கிறேன். இது டாக்டர் பார்க்கணும். ஆசிரியரை வச்சு கர்த்தரின் ஆசிரியராக இருப்பதால் நான் நல்ல கல்வியை கற்றுக்கொள்கிறேன். நல்ல ஆசிரியரை எனக்கு அனுப்பி என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்த மாதிரி நல்ல நாலேஜை எனக்கு தருகிறார். அப்படியே லிங்க் ஆயிடுச்சு. அப்பொழுது நான் நீதியின் பாதையிலே நடந்து கொள்கிறேன். அவரை அந்த ப்ரொஃபஷன் நடத்துகிற அந்த பாடத்தை நல்லபடியாக படித்து புரிந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்துவதற்காக அந்த அந்த ப்ரொஃபஷன் நடத்துகிற கல்வியிலேருந்து நான் பயின்று விட்டுக் கொள்கிறேன்.
ஸோ இந்த ஒரு சின்ன டெப்த்துக்குள்ளே போனால் என்ன சந்தோஷமாக இருக்கும். ஒரு மனசே அப்படியே லேசாகிடும். ஒரு பாட்டு நம்ம கேட்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு மென்மையான ஒரு சந்தோஷம் ஏற்படும் இருக்கிறதுல, அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு வசனத்துக்குள்ளே இருக்கிற டெப்த்து பார்க்கும்போது 1000 பாட்டையும் ஒரே மாதிரி நேரத்தில் கேட்கும்போது கேட்க முடியாது. 1000 பாட்டையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரே சாஃப்ட் சாங்காக கேட்கும்போது ஒரு சந்தோஷம் எப்படி அதை விவரிக்க முடியாத இருக்குமோ, அதுபோல் இந்த வசனங்களை உள்ள ஆழத்தில் இறங்கி பார்ப்பீர்களே ஆனால் கிறிஸ்தவர்கள் இதை சீக்கிரமாக செய்ய வேண்டும். இம்மீடியட்டாக இதுக்கான வசனத்தை ஆழத்தில் சென்று பார்ப்பதற்கான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்கள் அடையும் சந்தோஷம் இந்த உலகத்திலே வேறு எதிலுமே கிடைக்காது. There is no சப்ஸ்டியூட்னு நான் அடிக்கடிக்க சொல்வேன். மாற்றே கிடையாது. எப்படி தாய்க்கு மாற்று கிடையாதோ அதுபோல் தேவனுக்கும் உடைய வார்த்தைக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. மெடிக்கல் ஷாப்லாம் வந்து மருந்தை மாற்றி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஒரு கால்ஃபால் பேராசிட்டமால் கேட்குறோன்னா அவன் வந்து வேறு ஒரு P6 paracetamol கொடுத்துட்றான்னு வச்சுங்க. அப்போனா சப்ஸ்டியூட் பண்ணுறான். அப்போது இந்த பேராசிட்டமால் இல்லைன்னா அந்த பேராசிட்டமால் இருக்குது, சப்ஸ்டியூட் பண்ணுறான். ஆனால் வேத வார்த்தைக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். கர்த்தர் என் ஓனராக இருக்கிறாரு. அதுக்கு பதில் வேறு ஏதாவது இருக்குதாங்க? நான் சினிமா 10 தடவை பார்த்தா எனக்கு நான் நல்லா இருக்குமாங்க, இன்பமாக இருக்குமாங்க. நான் 10 கண்ட்ரிக்கு போனேன் இருக்குமாங்க. ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஓட்டினா எனக்கு சந்தோஷமாக இருக்குமாங்க. டூ வீலரில் ஹார்லி டேவிட்சன் ஓட்டினா எனக்கு கரெக்டாக இருக்குமாங்க. தங்கம் வாங்கி மாட்டிக்கினா டெக்கரேஷன் பண்ணால் எனக்கு கரெக்டாக இருக்குமா? There is no substitute in the world. கர்த்தருடைய வார்த்தைக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. அதனால தான் அவரை நீதியின் பாதையில் நடத்துகிறார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.